மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் advantages and disadvantages of health care industry in UK அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியை பற்றி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இது வந்து பெரிய வரப்பிரசாதமாகவும் இருக்கு, நிறைய பேருக்கு இது ஒரு தலைவலியாகவும் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் டிஸ்கஷன் டீட்டெயிலாக நான் வந்து சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க நான் நம்புறேன். ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா advantages of health care industry in UK. நம்ம நாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கு நிறைய செலவாகும் நமக்கு, எஜுகேஷனுக்கும் ஹெல்த் கேருக்கும். வந்து எல்கேஜி படிக்கிற பசங்களுக்கே வந்து 1 லேக் வரைக்கும் ஃபீஸா இருக்கு. இன்னும் வந்து நல்ல ஸ்கூல்ஸ் எல்லாம் போனோம்னா இன்னும் அதிகமான எக்ஸ்பென்சிவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரி 12th முடிக்கிற வரைக்கும் காலேஜ் சேரும் போது பார்த்தீங்கன்னா டொனேஷன் சொல்லி, டொனேஷனுக்கான வார்த்தைக்கு என்ன ஒரு அர்த்தத்தையே வந்து மாத்திட்டானுங்க. 2 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடு, 5 லட்சம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரெசிப்டுமே இல்லாம அப்படியே வாங்கி போட்டுட்டு ஒரு சீட்டு கொடுக்குறது. காலேஜ் நம்ம முடிச்சு வரதுக்குள்ள பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில சம்பாதிச்ச மொத்த பணத்துல ஒரு சர்டன் அமௌண்ட்டை வந்து எஜுகேஷனுக்காகவே ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு செலவு நமக்கு இருக்கும். ஸோ இது வந்து எஜுகேஷன். அடுத்து ஹெல்த் கேர். ஒரு தலைவலியா இருக்கட்டும், ஜுரமா இருக்கட்டும் அப்படின்னாலே ஒரு பேசிக்கா ஒரு நார்மல் ஹாஸ்பிட்டல் போனாலே வந்து 150 ரூபா 200 ரூபா ஃபீஸ்ன்ற மாதிரி இப்போ ஆயிடுச்சு. ஓரளவு நல்ல குவாலிட்டியான ரெப்யூட்டடான ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தா 500 குறைஞ்செல்லாம் எங்கேயுமே இல்லை. ஃபீஸ் மட்டும் நான் சொல்றேன். ரொம்ப நாளா வந்து ஃபீவர் இருக்கு, ரொம்ப நாளா ஏதாச்சும் உபாதைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸ்கேன் எடுங்க, ஃபுல் செக்அப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு 5000ல இருந்து 10,000 வந்து ஒரு சாதாரணமா நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. அப்பர் மிடில் கிளாஸ்க்கு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பா இருக்காது. ஆனா ஒரு ஏழையா இருக்கும் போது அவங்களால அவ்வளவு அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்து சும்மா பொலிட்டீஷியன் சொல்லுவாங்க, அப்படி இருக்கு தரமா இருக்கு, இப்படி தரமா இருக்குன்னு சும்மா சொல்லுவாங்களே தவிர உண்மையிலுமே நம்ம நேர்ல போய் பார்த்தா தான் தெரியும் அங்க உள்ளவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள், எவ்வளவு வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் வந்து உண்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ இவ்வளோ டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ல தான் வந்து நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கேர் வந்து இயங்கிட்டு இருக்கு. இது வந்து குறைந்தபட்சம் எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு காமனான பிரச்சனைகள். இதுவே வந்துட்டு ஒரு கேன்சர், டெமென்ஷியா இந்த மாதிரியான பெரிய டிசீஸ் எல்லாம் வருது அப்படின்ற பட்சத்துல ஏழைங்கள்லாம் வந்து கனவுல கூட நினைச்சே பார்க்க முடியாது. Because அவங்களால வந்து அவ்வளோ அளவுக்கு காசு அஃபோர்ட் பண்ண முடியாது, பல லட்சங்கள் ஆகும். பணக்காரங்களால மட்டும்தான் வந்து நீண்ட நாள் வந்து உயிரோடு இருக்க முடியும். நல்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல் இது மாதிரியான டாப் ரேஞ்சான ஹாஸ்பிட்டல்ஸ்ல பல லட்சங்கள் பல கோடிகள் கொடுத்து அவங்களோட வாழ்நாளை வந்து நீட்டிச்சுப்பாங்க அப்படின்றது வந்து யாரால வந்து மறுக்க முடியாத உண்மை. பிளஸ் வந்து கியூர் ஆகுறதுக்கான சான்சஸும் நிறைய இருக்கு. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் இங்க வந்து பார்த்தோம்னா ஆப்போசிட். uk மட்டும் இல்லாம பல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்துட்டு ஹெல்த் கேரும் எஜுகேஷன் கம்ப்ளீட்டா வந்து ஃப்ரீயா வந்து அஃபோர்ட் பண்றாங்க. எல்கேஜியில் ஸ்டார்ட் ஆகி 12th முடிக்கிற வரைக்கும் கம்ப்ளீட்டா ஜீரோ ஃபீஸ்ல வந்துட்டு யூகேல படிக்க முடியும். காலேஜும் பாத்தீங்கன்னா இந்த நாட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும் ஃபீஸ். இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 to 3 times வந்து இந்த ஊர் ஸ்டூடெண்ட்ஸோட எக்ஸ்ட்ரா இருக்கும் ஃபீஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்காரங்களுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ வந்து ஹெல்த் கேருக்கு வரலாம். அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்குற விதமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்து நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட், நல்ல எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. நம்மளை வந்து ரொம்ப கேரிங்கோட வந்து பார்த்துப்பாங்க. நம்ம ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நம்ம போறோம் அப்படின்னா அங்கே உள்ள டாக்டர்ஸாக இருக்கட்டும், நர்சஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மிக மோசமான நிலைமையில வந்து அவங்க நடத்துவாங்க. டிக்னிட்டி இல்லாம, ரெஸ்பெக்ட் கொடுக்காம அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் இங்கெல்லாம் வந்துட்டு அப்படி கிடையவே கிடையாது. இவன் வந்து பணக்காரன், இவன் வந்து ஏழை அப்படின்ற ஒரு பாகுபாடு பார்க்காம எல்லாரையும் வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாங்க. கேட்டு கேட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து கேரிங்கோட ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட அவங்க வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஜஸ்ட் ப்ரொஃபஷனா மட்டும் பார்க்காம இது வந்து ஒரு சேவையா வந்து செய்வாங்க. NHS, national health services, இதுதான் வந்து இந்த நாட்டோடைய கம்ப்ளீட் ஹெல்த் கேர் சிஸ்டமே வந்து வருது. யூகேவோட பிக்கஸ்ட் இண்டஸ்ட்ரி எதுன்னு பார்த்தோம்னா NHS தான். சுமாரா 1.5 மில்லியன் எம்ப்ளாயிஸ் வந்து வேலை பார்க்குறாங்க. அதாவது 4.9% of working population. மொத்த ஒர்க்கிங் பாப்புலேஷன்ல 4.9% வந்து பாத்தீங்கன்னா NHS தான். வேர்ல்ட்ஸ் ஃபிஃப்த் பிக்கஸ்ட் எம்ப்ளாயர் கூட, உலக அளவுல வந்து அஞ்சாவது பெரிய ஆர்கனைசேஷன் கூட NHS தான். நர்சிங் படிச்சு முடிச்சுட்டு வித்தின் 6 மந்த் பாத்தீங்கன்னா 94% கிராஜுவேட் பாத்தீங்கன்னா எம்ப்ளாய் ஆயிருவாங்க. இது வந்து ஒரு பெரிய சக்சஸ் ரேட்டா பாக்குறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, நர்சிங் படிச்சீங்கன்னா உங்களோட எதிர்காலம் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கு uk பொறுத்த வரைக்கும். ஸோ இன்டர்நேஷ்னலா வந்து நர்சிங்கா இங்க வரீங்கனாலும், இங்கேயே வந்துட்டு நர்சிங் படிச்சீங்கனாலும் உங்களுக்கான ஃபியூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. There are approximately 1,12,000 care position available ups and downs country on time. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட கேர் பொசிஷன் வந்து எப்பவுமே அவைலபிளா இருக்கு. அடுத்தது 3.2 million health care roles created by end of the decade. இன்னும் வந்து 3.2 மில்லியன் வரைக்கும் ஹெல்த் கேர் பொசிஷன் வந்து கிரியேட் பண்ணப்பட போறதா வந்து டிகேட்குள்ள அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. ஸோ ஹெல்த் கேர் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ண மேக்ஸிமம் ட்ரை பண்றேன். ஹெல்த் கேர் ரிலேட்டடா நீங்க வந்து எது ட்ரை பண்ணீங்கனாலும் யூகேல ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்கு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது demand for nurses in UK is high. இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1000 பேஷண்ட்க்கு 7.8 நர்ஸ், அதாவது 8 நர்ஸ் அப்படின்ற விகிதத்துல வந்து uk வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வளர்ந்த நாடுகளான நார்வே வந்து பார்த்தோம்னா 8.8 nurse per 1000 person. Germany பார்த்தோம்னா 13, ரொம்பவும் டாப் ஆஃப் the லிஸ்ட்ல இருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு number of nurses per 1000 people. Demand is also high for mental health nurses. MBBS முடிச்ச டாக்டர்ஸாக இருக்கட்டும், ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கட்டும், நர்சஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான எந்த ஒரு ஃபீல்ட் நம்ம சேரணும்னாலும் இந்த நாட்டு ரெகுலேஷன்ஸ் படி இருக்க சர்டிஃபிகேஷன்ஸ், ரெஜிஸ்ட்ரியில நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணா மட்டும்தான் வந்து நம்ம வந்து சேர்ற மாதிரி இருக்கும். நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். பட் நம்ம ஒன்ஸ் சேர்ந்துட்டோம் அப்படின்னா லைஃபே வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். இந்த நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஹெல்த் கேர் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் அது. ஸோ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, குழந்தை வந்து இந்த கன்ஃபார்ம் ஆகுது வயிற்றுல, அந்த டைம்ல இருந்து குழந்தை வந்து நம்ம வீட்டுக்கு சென்ட் பண்ற வரைக்குமான மொத்த கேரிங்கும் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. லைக் ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா டீடைல்ஸ் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணி மந்த்லி ஒன்ஸ், 15 டேஸ் ஒன்ஸ் வந்து அவங்களே கால் பண்ணி வீட்டுக்கே வந்து பார்ப்பாங்க. லைக் டேப்லெட்ஸ் மற்றதெல்லாம் வந்து நம்மளோட ஓன் எக்ஸ்பென்ஸாக இருக்கும். ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. லாஸ்ட் அந்த 2-3 மந்த்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ரிமைண்டர் கொடுத்து நம்மளை வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆக சொல்லிடுவாங்க. ஹாஸ்பிட்டலைஸ் ஆனதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து ரொம்ப கேரிங்கோட பார்த்துப்பாங்க. நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து முடியல அப்படின்னா சப்போஸ் அவங்கள வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம்னா கண்டிப்பா நம்ம போகவே தேவையில்லை. நம்மளோட வந்து அவங்க வந்து ரொம்ப கேரிங்காகவும் அவங்க வீட்டு ஆளுங்களை மாதிரியும் பார்ப்பாங்க. டே அண்ட் நைட்டா வந்து கவனிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்துப்பாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் இல்லாம இது வந்து சேவை மனப்பான்மையோட நல்லா பார்ப்பாங்க. இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து இந்த நாட்டோட பியூட்டி ஆஃப் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் வச்சுட்டு, ப்ரோ நீங்க சொன்னதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு ப்ரோ, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு ப்ரோ அப்படின்லாம் சொல்லி நீங்க நினைச்சிருப்பீங்க. பட் இனிமே நான் சொல்ல போறது எல்லாமே வந்து நெகட்டிவ் சைட், அதாவது disadvantages of health care industries in UK. So நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, world class treatment, free treatment, ரொம்ப கேரிங்காக பார்ப்பாங்க. இதெல்லாம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி சில வாரங்களோ சில மாசங்களோ வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு அப்பாயின்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான். So in between the gap என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணணும். சில பேருக்கு உயிரே போயிடும். அந்த மாதிரி நிலைமை வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு மேஜர் பிக் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் சேஃபாகவும் நம்ம ஃபீல் பண்றோமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் பண்ற டைம் வந்து நமக்கு வந்து நரக வேதனையா இருக்கும். லைக் நானே வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். இப்போ நம்ம வேற நாட்டிலேருந்து வரோம், லைக் இந்தியாவிலேருந்து வரோம் வச்சுக்கோங்களேன். வந்து ஒரு சென்னையிலேருந்து இது மாதிரி ரொம்ப ஹாட்டான பிளேஸ்லேருந்து வரோம் அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப சஃபர் ஆகுற மாதிரி இருக்கும். கம்ப்ளீட்டா வெயில்ல இருந்துட்டு கம்ப்ளீட்டா கூல்ல வரும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து இல் வந்து வரும். லைக் வைஸ் நான் வந்து இனிஷியலா வந்தப்போ கண்டினியூஸா ஃபீவர் இருக்கு. வந்து ஜிபி ரெஜிஸ்ட்ரேஷன், லைக் நம்ம ஹாஸ்பிட்டல் டேரக்டா போறோம்ல, நம்ம ஊர்ல வந்து ஹாஸ்பிட்டல் டேரக்டா போவோம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுவோம், காலைல அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுவோம், இல்லை முதல் நாள் பண்ணுவோம். பண்ணிட்டு டாக்டர் போய் பார்ப்போம். டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அவர் வந்து மாத்திரை கொடுப்பாரு. இதுதான் வந்து ப்ரொசீஜர் இல்லையா? இல்லை மேஜர் ஏதாச்சும் இருக்குன்னா ஸ்கேனு இதெல்லாம் வந்து இருக்கும். மேக்ஸிமம் 1 வீக் 2 வீக்ஸ்க்குள்ள ஸ்கேன் முடிச்சுட்டு திருப்பி டாக்டர் போய் பார்ப்போம். சைமல்டேனியஸாக வந்து இந்த கேப்ல வந்துட்டு மெடிகேஷன் நம்ம சாப்பிடுவோம். இதுதான் வந்து ப்ரொசீஜர் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ்ல இருக்கும். லைக் ஃபர்ஸ்ட் வந்து ஜிபி ரெஜிஸ்டர் பண்ணணும், நம்மளோட மொத்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து ஜிபி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும்.
Hello, I'm Olivia, your virtual nurse. I'm sorry, but your GP practice is not yet connected to our appointment booking service. In general, opening hours are 8 a.m. to 6:30 p.m., Monday through Friday.
All right. Feel free to come back during opening hours and I can connect you then.
Croydonல நான் இருக்க பிளேஸில் ரெஜிஸ்டர் பண்ண ஜிபியில் வெர்ச்சுவலாக தான் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம். நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். டெக்னிக்கல் இஷ்யூ வருது, டைமிங் இஷ்யூ இருக்குது, கவர்மெண்ட் ஹாலிடே இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் என்னால் புக் பண்ணவே முடியல. இந்த நாட்டில் வந்து என்டர் ஆகும் போதே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து என்ன பண்ணணும்னா, நமக்கு சப்போஸ் ஃபீவர் ஹெவியாக இருக்குது அப்படின்னா நமக்குன்னு வந்து அலாட் பண்ணி வச்சிருப்பாங்க ஹாஸ்பிட்டல்ஸ். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும். ஸோ அப்பாயின்மெண்ட் புக் பண்ணால் இன்னைக்கு நம்ம வந்து ஃபீவர்னு புக் பண்ணால் அவனுக்கு எப்போ இருக்கோ ஸ்லாட் அப்போ தான் வந்து அவன் வந்து ஓகே சொல்லி புக் பண்ண வைப்பான். லைக் மேபி நெக்ஸ்ட் வீக்காக இருக்கலாம், அதுக்கு அடுத்த வீக்காக இருக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து இதே ஃபீவரோட வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். இதே மாரி ரொம்ப எமர்ஜென்சின்னு நம்ம போனோம்னா, ஓகே உங்களுக்கு வந்து ஃபீவர் இருக்கு, ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அதிகபட்சமா வந்து கால்ஃபால் கொடுத்து இல்லை இருக்க பேராசிட்டமால் கொடுத்து நம்மளை வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஒரு சர்டைன் கேப்பை வந்து நம்ம வெயிட் பண்ணியே ஆகணும். இந்தியாவிலேருந்து வரும்போதே வந்து மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ தப்பிச்சுக்கிட்டோம், அதை நம்ம சாப்பிட்டு அது போயிடும். நம்ம ஃபீவர் நார்மல் ஆனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கால் பண்ணுவாங்க. ஓகே நீங்கள் வந்து ஃபீவர்னு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணியிருந்தீங்களா, வாங்க இன்னைக்கு தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆல்ரெடி எனக்கு கிளியராக ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு நார்மல் ஃபீவர்னா ஓகே. இப்போ இதே வந்துட்டு ஒரு பெரிய டிசீஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்மளால எப்படி சஃபரை வந்து ரெசிஸ்ட் பண்ண முடியும்? நான் என் அத்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பல்லு வலி வந்துருச்சு, ரொம்ப ஹெவியான பல்லு வலி. இப்போ டென்டிஸ்ட் கிட்ட வந்து போறாங்க. பல்லு வலினா எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து ரெசிஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கான பல்லு வலி இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, சாரி ஒரு 2 வாரம் கழிச்சு தான் வந்து ஸ்லாட் இருக்கு, ஸோ வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ண முடியும், நோ ஆப்ஷன்ஸ். ஸோ ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்த பெயின் கில்லர் இதெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணி ஒரு 2 வாரம் வெயிட் பண்ணும்போது 2 வாரம் கழிச்சு என்ன சொல்றாங்கன்னா, அப்பாயின்மெண்ட் புக் பண்ணியாச்சு, ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாமைன் பண்ணணும், ஃபுல்லா வந்து செக் பண்ணணும், 1 வீக் கழிச்சு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கடுத்து வந்து 2 வீக்ஸ் கழிச்சு வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணுன்றதை பார்ப்போம், அதுக்கடுத்து 4 வீக்ஸ் கழிச்சு வந்து இது வந்து ஒரு ப்ராசஸ் மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 months of process. இப்போ 6 months வந்து அந்த வழியிலேயே நம்ம இருக்கணும். ஒரு சர்டைன் அமௌண்ட் வந்து அட்வான்ஸா வந்து புக் பண்ணிட்டாங்க. நார்மல் ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃப்ரீன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ டென்டல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10,000 பண்ண வேண்டிய விஷயத்த வந்து இங்கே வந்து ஒரு 70,000 80,000 வந்து வரும், இந்தியன் கரன்சிக்கு சொல்றேன். ஸோ வந்து இருந்தாலும் பரவாயில்ல, பல்லு வலி சஸ்டைன் பண்ண முடியல அப்படின்றதுனால அட்மிஷன் வந்து போட்டார். பட் அவங்க இந்த மாதிரி 6 month time சொன்னோன்னா 6 month வரைக்கும் தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து இந்தியாவுக்கு போய் ரூட் கேனால் வந்து பண்ணிட்டு திருப்பியே வந்துட்டாங்க. ஸோ இந்தியாவுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டிக்கெட் காஸ்ட்டு மற்ற காஸ்ட் எல்லாம் செலவு பண்ணி முடிச்சுட்டு வந்த காஸ்ட்டை விட இங்கே வந்து இவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு சொன்ன காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு டிஃபிகல்ட். பெயினில் இருக்கும்போது கூட ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், அப்பாயின்மெண்ட் படி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து வெயிட் பண்ண வச்சிருவாங்க.
நம்மளை வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வச்சிருவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா யூகேக்கு யாராச்சும் வராங்கன்னா கம்ப்ளீட்டாக மாஸ்டர் செக்அப் பண்ணி எல்லாத்தையும் வந்து ரிசால்வ் பண்ணிட்டு இந்தியாவிலேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தேவையான டேப்லெட்ஸ், மெடிசின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி யார் வந்தாலும் பொருட்கள் சொல்றதை விட சேர்த்து வந்து டேப்லெட்ஸ், மெடிசன்ஸ் இதெல்லாம் வந்து சொல்லி தான் வந்து அனுப்புவாங்க. சப்போஸ் ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து பார்க்கவே முடியாது, வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப லாங் வெயிட்டாக இருக்கும். 26% patients wait more than 6 week for diagnostic test. இப்போ வந்து கேன்சர் டயக்னோஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மேஜர் டிசீஸ் நம்ம இருக்குன்னு ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதுக்காக வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், அப்பாயின்மெண்ட்லாம் புக் பண்ணி டயக்னோஸ் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 26% பேஷண்ட் வந்து அட்லீஸ்ட் வந்து 6 வீக் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேன்சர் சப்போஸ்ன்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணிட்டாங்கனாலும் அடுத்த கட்டமான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ரொம்ப லாங் டேர்ம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் இல்லையா? நம்ம கேன்சர் வந்துருச்சுன்னு அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் 5 வீக் 6 வீக் நம்ம வெயிட் பண்ணுறப்போ அது வந்து ஒரு மரண வேதனையாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து இங்கே வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா காசு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவில் எஸ்பெஷலாக Chennai is medical capital of இந்தியான்னு சொல்கிறாங்க இல்லையா? சப்போஸ் வந்து ரொம்ப ஏர்லியாக வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சுப்பாங்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் திடீர்னு வந்து ரொம்ப பெயின் வந்து சஃபர் பண்ணுறாங்க, அவங்களால சஸ்டைனே பண்ண முடியல, ஆனால் காசு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டக்குன்னு வந்து இந்தியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான சில நாடுகள் இருக்கு. இங்கே வந்துட்டு காசு கொடுத்தாலும் வந்து ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் அப்படின்ற காரணத்தினால தான் நிறைய வெளிநாட்டினர் வந்து நம்மளால பார்க்க முடியுது. நிறைய அட்வான்டேஜஸ் ஒரு சைடு இருந்தால் கூட இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பிக் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நான் வந்து சொல்லிட்டே போகலாம். ஹெல்த் கேர் எப்படி இயங்குது, மேஜர் அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இதை பற்றி உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் வந்து இந்த நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய அப்டேட்ஸ் ப்ளஸ் வந்து இந்த நாட்டில் இயங்கக்கூடிய கேர் ஹோம்ஸ் அதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. So that back to back வர வீடியோஸ்லாம் வந்து மிஸ் பண்ணிடாமல் பார்ப்பீங்க. இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இதே மாதிரி மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுனில்.